மிக மிக இன்றியமையாது. ஒரு கணவனும் மனைவியும் எப்படிதான் வாழணும்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லி கொடுத்திருக்கு. நிறைய இலக்கியங்கள்ல வந்து சொல்லியிருக்காங்க. அது கவிஞர் இருக்கிறாரு. இந்த கு- இதுல பாத்தீங்கன்னா அந்த குறுந்தொகையில ஒரு பாடல் அருமையா சொல்லியிருக்காங்க. எப்படிதான் கணவன் மனைவி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா, யாயும் யாயும் யாராகினரோ எந்தையும் நுந்தையும் எம்புரை கேலி யானும் நீயும் அவ்வழி அறிந்த செம்படு பெயர் நீர் போல அன்போடு நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படின்னு சொல்றாங்க. எப்படிதான் கணவன் மனைவி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த பாட்டை திரும்ப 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 நல்லா படிச்சாவே போதும். எப்படி இருக்கணும்னா, மழை பெஞ்சிட்டு இருக்கு, செம்மண் கலந்த நில ஆஹ் நிலத்துல பெஞ்சிட்டு இருக்கு. அப்ப தூரத்துல இருந்து ஒருத்தர் பாக்குறாரு. பார்க்கும் பொழுது அந்த தண்ணீர் ஓடி வருகிறது. ஓடி வரும் பொழுது இந்த மழை செம்மண் கலவாகதான் நிறமாகத்தான் பெய்கிறதோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். அதனால கணவன் மனைவி ஈருடலாக இருந்தாலும் ஒருமித்த உணர்வுடன்.